வாழ்வோம் வாழிப்போம். அன்பிற்குரியவர்களே, ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஒரு சந்திப்பு. ஞான தமிழ் நம்மளை எப்படி வாழ வைக்கிறது என்பதை உணர்வதற்காக ஒரு சிறு கதை. ஒருவன் ஒரு குருவை தேடிச் செல்கிறான். குருவிடம் போய் தான் வாழ்வதற்குள்ள வழிமுறைகளை காட்டுங்கள், நான் எதையெல்லாம் வேண்ட வேண்டும், எதையெல்லாம் சம்பாதிக்க வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அவர் கூறுகிற ஒரே வார்த்தை, எதுவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம் என்று எப்பொழுதும் நினைத்து கொண்டிரு. இந்த வாழ்க்கை மீண்டும் கிடைக்காத வண்ணம், மீண்டும் பிறவாத வண்ணம் வேண்டும் என்று வேண்டும் என்று சொன்னார். அவனுக்கு ஒரே ஆச்சரியம். நாம் வாழ கேட்டால் வாழ்க்கை வேண்டாம் என்று வேண்டச் சொல்கிறாரே என்று கோபித்து கொண்டு சென்று விட்டான். ஆனாலும் அவனுக்குள் ஒரு சின்ன ஒரு உறுத்தல், அவர் சொன்னதை தான் கடைபிடித்து பார்ப்போமே என்று அன்று முதல் யார் எது வேண்டும் என்று கேட்டாலும் வேண்டாம் வேண்டாம் என்றான். இது ஊரெல்லாம் பரவிவிட்டது. எதை கேட்டாலும் வேண்டாம் என்கின்றானே, இவன் எப்படி வாழப்போகிறான் என்று ஒவ்வொருவரும் சிந்தித்தார்கள். இந்த சூழ்நிலையில் அரசன் காதில் எட்டியது. அவர் இவனை சோதிப்பதற்காக வந்தார். உனக்கு என்ன வேண்டும் என்றார். எதுவுமே வேண்டாம் என்றான். பார்த்தார், இப்படிப்பட்டவன் தான் தனக்கு தேவை என்று தன் சொத்து நாடெல்லாம் அவன் பேரில் எழுதி வைத்து நாம் ஆட்சி செய்யலாம் என்று அமர்ந்து கொண்டார். அன்று முதல் பெயருக்கு அவன் அரசன், ஆனால் எல்லாம் அனுபவிப்பது வாழ்வது அவனாகவே இருந்தான். சிந்தித்து பாருங்கள். இது வள்ளுவரின் வாக்கு. வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை, மற்றவை வேண்டாமே வேண்ட வரும். நீ வேண்டாமலே உனக்கு கிடைத்துவிடும் என்பது உண்மையல்லவா?